Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. நம்ம இன்றைக்கி ஆந்திரா ஸ்டைலில் பூண்டு காரம் செஞ்சுக்க போகிறோங்க. ரொம்பவும் சுவையாக இருக்கும். இது காரம் விரும்புகிறவங்களுக்கு ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இது மாதிரி உரல் எடுத்துக்கிட்டேன். உரலில் வந்துட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்துட்டு பூண்டு பல் ஒரு 30-40 பூண்டு பல் நல்லா உரித்து வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துகிட்டு அது போட்டுக்கலாம். நல்லா இது மாதிரி இடிச்சிக்கணுங்க. அதுலேருந்து ஜூஸ் வெளியே வர வரைக்கும் நல்லா இடிச்சிக்கணும் பூண்டு. இது உடனடி சட்னிங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சுக்கலாம். இப்போ மிளகா பொடி போட்டுக்கலாங்க. ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். இதை போட்டு நல்லா இடிச்சிக்கணும். இது ரொம்பவும் சுவையாக இருக்குங்க. நமக்கு ஜுரம் சளி இருக்கும்போது கூட இது சாப்பிட்டா ஜுரம் குறையும்னு சொல்லுவாங்க ஆந்திராவில். இது வந்துட்டு பூண்டு நிறைய போட்டிருக்கோன்றதுனால நாக்குக்கு கசப்பாக இருக்கும் இல்லையா, அதனால இது சாப்பிட்டா நம்மளுக்கு ருசி தெரியும், ரொம்பவும் நல்லா இருக்கும். நல்லா இடிச்சாச்சுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கலாம். இது இடிக்கும்போது எப்போ எப்போ சாப்பிட்றோன்னு அவ்வளோ நறுமணமாக இருக்குங்க. ரொம்பவும் நல்லா இருக்குது. அந்த பூண்டு மிளகா பொடி சேர்த்து அந்த மணம் ரொம்பவும் நல்லா இருக்குது. இடித்து எடுத்தாச்சுங்க. இப்போ சாதமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம இடித்த காரத்தை சாதத்தில் போட்டுட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவும் சுவையாக இருக்குங்க. இது மாதிரி கொஞ்சம் காரம் எடுத்து போட்டுக்கலாம். நெய் விட்டுக்குனாக்கா கொஞ்சம் சப்புன்னு ஆகிடுங்க. ஒரு வேளை உங்களுக்கு நெய் பிடிச்சிருந்தா நெய் விட்டுக்குங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி கடலை எண்ணெய் விட்டு நான் சாப்பிட போகிறேன். இது மாதிரி கடலை எண்ணெய் விட்டோம்னா ரொம்பவும் சுவையாக இருக்கும். எனக்கு பிடிக்குங்க ரொம்ப. இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிட்டேன். இப்போ இந்த காரத்தை போட்டு நல்லா சாதத்தோடு பிசைஞ்சிடலாம். இது கொஞ்சம் கட்டியாக இருக்கும் இல்லையா காரம், இது நல்லா உடச்சி நல்லா பிசைஞ்சிக்கணுங்க சாதத்தில் போட்டு. எல்லாம் பிசைஞ்சாச்சு. நம்ம பிரியாணி மாதிரி ரெடி ஆகிடுச்சுங்க. எனக்கு பிரியாணியாக இந்த காரம் சாதமான்னு கேட்டால் நான் இந்த சாதத்தை தான் சொல்லுவேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. பாருங்கள், இது மாதிரி உருண்டை செஞ்சோம்னா நம்ம வாயில் போதோ இல்லையோ பக்கத்தில் எல்லோரும் கொடுத்துடணுங்க. ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கும் ரொம்ப பிடிக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
நான் இன்றைக்கி இந்த காரம் பூண்டு காரத்தோடு என்ஜாய் பண்ணுறேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு நல்லா சாப்பிடுங்க. இந்த குளிர் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் ரொம்பவும் நல்லாயிருக்கும். நம்ம சேனலை ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுக்கு நான் நல்ல நல்ல டிஷ்ஷாக நான் வந்துட்டு செஞ்சு காட்டுறேங்க. ரொம்பவும் சுவையாக இருக்குங்க சாப்பிடும்போது. ஓகே வீவர்ஸ், நானும் இதோட என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஓகே வீவர்ஸ், பாய்.